அனைவருக்கும் வணக்கம்.
நம்மளோட Mini roses பார்த்தீங்களா, ஒயிட் கலர். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி 4 இன்ச் பாட்டில் இருந்தது. மொத்தம் 3 செடியாக தனித்தனியாக இருந்தது. அது பார்த்திங்கன்னா எல்லாமே காஞ்சிருந்தது. நான் அப்புறம் வேறு ஒரு பாட்டுக்கு மாற்றி நல்லா வெயிலில் வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று வராமே போயிடுச்சு, காஞ்சி போயிடுச்சு. 2 நல்லா வந்திருக்கு. இப்போ பார்த்தா மொட்டும் வந்துருச்சு. அதனால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா காஞ்சி போயிடுச்சோ அப்படின்னு நினச்சேன். பார்த்திங்கன்னா இந்த இருக்க இலைகள் எல்லாமே புதுசாக வந்தது தான். மொட்டுக்களும் இப்போ நிறையா வந்திருக்கு. இதில் முதல் பூவும் பூக்க போகுது.
இந்த செடி வாங்கும்போது இருந்த இலைகள் எல்லாமே காஞ்சி கீழே உதிர்ந்துருச்சு. பாருங்க, அடுத்த 2 நாள்ல நல்லா பூவும் பூத்துருச்சு. இன்னும் அடுத்தடுத்து பூக்களும் பூக்க போகுது. ஆனா பாத்தீங்கன்னா பூ பாத்தீங்கன்னா நல்லா பியூர் ஒயிட்ல இல்லாம ஒரு மாதிரி சாண்டல் கலர்ல இருக்கு. மேபி அடுத்தடுத்து மொட்டு வச்சு பூ பூக்கும்போது நல்லா பியூர் ஒயிட்ல இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கடையில வாங்கும்போது இருந்த பூக்களை விட நம்ம வீட்டுக்கு வந்த பின்னாடி பூக்கள் பூக்கும் போதே நமக்கு ஒரு தனி சந்தோஷம் தான் இல்லைங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.